முதல் செய்தி, அரசியல் படிப்பு படிப்பதற்கு annamalai லண்டனுக்கு போகிறார். இதுதான் முதல் செய்தி. அது என்ன அரசியல் படிப்பு? இப்போ தமிழ்நாட்டில் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்தியாவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அரசியலை ஒரு படிப்பாக படிப்பாங்க. எம்ஏ பாலிட்டிக்ஸ்னு உண்டு, எம்ஏ அரசியல். அதே மாதிரி பொலிட்டிக்கல் சயின்ஸ் அப்படின்னு உண்டு, அதுவும் அரசியல் விஞ்ஞானம். இது தமிழ்நாட்டில், இந்தியாவிலே உண்டு, தமிழ்நாட்டிலையும் உண்டு. இதில் என்ன சொல்லிக் கொடுப்பாங்க தெரியுமா? அரசியல் சட்டம்னா என்ன, நம்ம அரசியல் சட்டத்தை பற்றி சொல்லுவாங்க. பிரதமர் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுறார், முதலமைச்சர் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுகிறார், எம்எல்ஏ எப்படி, இது எம்பி எப்படி, சட்டத்தில் உள்ளதை தான் சொல்லுவாங்க. அரசியல் விஞ்ஞானம், அரசியல் கற்றுக்கிறதுனா இதுதான். இப்போ லண்டனில் போய் என்னத்தை பெருசாக கற்றுக் கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறீங்க? அரசியல் கற்றுக்கொள்ள annamalai போகிறாருன்னா அங்கே என்னத்தை பெருசாக கற்றுக் கொடுப்பாங்க? அங்கே சொல்கிறாங்க 12 பேருக்கு மட்டும்தான் சீட்டு, அதில் அண்ணாமலைக்கும் கிடையாது. எப்படின்னா அந்த டிப்ளமா கோர்ஸுக்கெல்லாம் மொத்தமே 12 சீட்டுன்னு வச்சுருப்பாங்க. அங்கே இது ஆளுங்கள்லாம் சேர்ந்த உடனே அதை ஃபில்லப் ஆன உடனே நிறுத்திடுவாங்க. இதுதான் இவருக்கு தான் கொடுக்கணும், இவங்களுக்கு தான் கொடுக்கணும், இவங்க சிறப்பு வாய்ந்தவங்கன்னெல்லாம் இங்கே அட்மிஷன் கொடுக்கறதில்ல. அப்ளிகேஷன் போடலாம், அதை பார்த்து அட்மிஷனுக்கு கூப்பிடுவாங்க. அப்படித்தான் அண்ணாமலைக்கு கிடைச்சிருக்கு. வேறு ஒன்று annamalai வந்து தேடி அவங்க கொடுக்கல. ஏன்னா உண்மையை பேசணும். அதனால் annamalai ஏதோ படிக்க விரும்புகிறார், போகிறார். அங்கே போய் என்னத்தை சொல்லி கொடுத்துருவான்னு நினைக்கிறீங்க? நல்லா யோசிங்க எல்லாருமே. லண்டனில் வந்து அரசியலை பற்றி என்ன சொல்லி கொடுத்துருவான்? லண்டனில் என்ன சொல்லுவான்? லண்டனில் வந்து இங்கிலாந்தில் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுறாங்க, எப்படி எலெக்ஷன் நடக்குது, இங்கிலாந்தின் அரசியல் சட்டம் என்ன சொல்லுது, பழைய கதைகள், இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கும்போது இங்கிலாந்து அரசியல் எப்படி இருந்தது, இதைத்தான் சொல்லுவாங்க. தமிழ்நாட்டு அரசியலை பற்றி இங்கிலாந்துக்காரவங்களுக்கு என்ன தெரியும்? இந்த அரசியல் விஞ்ஞானத்தை பற்றி அவங்க என்னத்தை சொல்லிடுவாங்க? அதனால் மேலோட்டமாக பார்த்தா அது என்னமோ பெருசாக தெரியும், ஒன்றுமே கிடையாது. அங்கே போனோம். அப்போ இங்கே தமிழ்நாட்டில் அரசியல் நடத்தணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லண்டன் அரசியலை கற்றுக்கிட்டு பிரயோஜனம் இல்லை, அமெரிக்கா அரசியலை கற்றுக்கிட்டு பிரயோஜனம் இல்லை, ரஷ்யா அரசியலை கற்றுக்கிட்டு பிரயோஜனம் இல்லை. அந்தந்த நாட்டு அரசியலை சொல்லுவாங்க. ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, பெர்னாட் ஷான்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ஆப்பிள் கார்ட்டுன்னு ஒரு புஸ்தகம் எழுதியிருந்தார். நான் ஆங்கில இலக்கியத்தில் எங்களுக்கு அந்த புஸ்தகம் இருந்தது. அது அப்படியே எனக்கு இன்னும் ஞாபகம் மனப்பாடமாக இருக்குது. அதில் ஒரு அரசியல் கட்சி தலைவன் எப்படி இருக்கணும் அவங்க சொல்லுவார், நீ எப்படி நடந்துக்கணும், எப்படி ட்ரெஸ் பண்ணணும், பப்ளிக்கை பார்த்தா நீ எப்படி இது பண்ணணும், பேசணும், பப்ளிக்கிட்ட நீ அடிக்கடி மீட் பண்ணலாமா, இந்த மாதிரி பெரிய ரகசியங்கள்லாம் சொல்லுவார் பெர்னாட் ஷா. அந்த ஒரு ஆப்பிள் கார்ட்டுங்கிற புஸ்தகம் தான் அரசியல் பாடமாக இருந்ததை ஒழிய பெரிய இங்கிலாந்தில் பெருசாக உங்களுக்கு அரசியல் கற்றுக் கொடுக்குறதுங்கிறது வந்து ஒன்றும் கிடையாது.
நம்ம மக்களுக்கு என்ன பெருசாக தெரியலாம், அது ஒன்றுமே கிடையாது. அப்போ இன்றைக்கி நீங்கள் தமிழ்நாட்டில் அரசியலை கற்றுக்கணும்னா யார் என்ன பண்ணணும்னா லண்டன் அரசியலை கற்று பிரயோஜனம் இல்லை. கருணாநிதி அரசியலை நீங்கள் கற்றுக்கணும், திமுக அரசியலை நீங்கள் கற்றுக்கணும். இதெல்லாம் கற்றுக்கிட்டா தான் உங்களுக்கு இது. நீங்கள் தமிழ்நாட்டுக்கு அரசியல் இருக்கணும்னா கருணாநிதி வந்து ஒரு இதுக்கு அரசியலை பொறுத்தவரை கருணாநிதி வந்து ஒரு என்சைக்ளோபீடியா. பல எது எது எப்படி எப்படி செய்யக்கூடாதுங்கிறதுக்கு அவர் ஒரு உதாரணம். அவருடைய வாழ்க்கை வந்து கருணாநிதி அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை நீங்கள் இவங்க மட்டும் ஒழுங்காக கருணாநிதி வாழ்க்கை வரலாறை எழுதுனா அதுதான் வந்து தமிழ்நாட்டில் எப்படி எப்படி தில்லுமுள்ளு பண்ணணும். இப்போ கள்ள ஓட்டை எப்படி போடணுன்னீங்கன்னா நீங்கள் கருணாநிதி அரசியலை பார்க்கணும். கருணாநிதி கள்ள ஓட்டை எப்படி எப்படி அவங்கள வச்சு போட வைப்பார், எப்படி எப்படி இந்த ஆதார் கார்டு ஓட்டர் ஐடியை எப்படி எப்படி மாற்றுவார், இந்த மையங்களெல்லாம் எப்படி அழிப்பார், இதெல்லாம் கள்ள ஓட்டு எப்படி போட வைப்பார், புதுசாக குடிசைகளெல்லாம் எப்படி உருவாக்கி அவங்கள எப்படி ஓட்டு போட வைப்பார், ஒரு வீட்டுக்கு 2 3 2 ஓட்டு 3 ஓட்டு எப்படி சேர்ப்பார், அதை எப்படி தொண்டர்கள் வச்சு போட வைப்பார், செத்தவன் ஓட்டை எப்படி போட வைப்பார், வீடை காலி பண்ணிட்டு போன ஓட்டை எப்படி போட வைப்பார். அவர் ஒரு என்சைக்ளோபீடியா. இதெல்லாம் வேறு யாருக்குமே தெரியாது. ஓட்டுச்சீட்டு ஓட்டு இதில் வந்து பட்டியல் வாக்காளர் பட்டியல் இருக்கிறவன் பேரெல்லாம் எப்படி அழிக்க வைப்பார். இதெல்லாம் பிரசாந்த் கிஷோர்லாம் கருணாநிதிட்ட வந்து கற்றுக்கணும். என்னென்ன கெட்ட விஷயங்கள் இருக்கோ அத்தனையும் பண்ணி அரசியல் பண்ணியவர். நீங்கள் தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணணும்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டால் தான் அரசியல் பண்ண முடியும். ஏன்னா கருணாநிதி சும்மா போடல, அவருடைய பிள்ளைகள் வந்தாங்க, அவருடைய தில்லுமுள்ளு எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க. எப்படி பணம் கொடுத்து ஓட்டு வாங்கணும், இப்படி இப்படி கொடுக்கணுன்ட்டாரு. கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க அவங்க. அதான் சொல்கிறார்ல, என் தந்தை வழியில் நான் நடக்கிறேன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்ன தில்லு முள்ளு இருக்கோ இதுதான் அரசியல். இந்த அரசியலை கற்றுக்கிட்டால் தான் லண்டன் அரசியலை கற்று ஒன்றுமே இது பண்ண முடியாது. இந்த அரசியலை கற்றுக்கணும் அப்போ தான். ஏன்னா அவர் பையன்கிட்ட இப்போ குழப்ப அவருடைய வாரிசுகள்கிட்ட சொல்லிவிட்டு போயிட்டாரே. ஒரு கதை இருக்குது, தொப்பி கதைன்னு பேர் அதுக்கு. ஒரு தொப்பி விற்கிறவர், இது நம்ம அரசியலுக்கு கரெக்டாக வரும். ஒரு தொப்பி விற்கிறவர் டெய்லி போய் தொப்பி விற்பார், தலைக்கு போடுற தொப்பி. அப்போ ஒரு நாள் தொப்பி விற்ற உடனே மதியம் 2 மணிக்கு சாப்பிடணும். ஒரு மரத்தடியில் போய் உட்காந்து சாப்பிட்றாரு. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்னு அப்படி படுக்கிறார். கொஞ்சம் படுத்து தூங்கிடுறார். ஒரு 50 தொப்பி வந்து வச்சுருக்கார், விற்க வேண்டிய தொப்பியை பக்கத்தில் 50 தொப்பி. கொஞ்ச நேரத்தில் ஒரு 15 நிமிஷம் தூங்கிட்டு முழித்து பார்க்குறாரு, 50 தொப்பியவும் காணோம். அப்போ என்ன பண்ணுறாரு, தொப்பியை காணான்னு மரத்து மேலே பார்த்தா 50 குரங்குகள் இந்த தொப்பியை பூரா ஒன்று ஒன்றும் தலையில் வச்சுக்கிட்டு உக்காந்துருக்கு. ஐயோ, எல்லா குரங்கும் தொப்பியை தூக்கிட்டு போயிடுச்சே, இந்த தொப்பியை எப்படி எடுக்கிறது, அதுங்கிட்டேருந்து எப்படி பறிக்கிறதுன்னு தெரியல.
ஸோ இவர் என்ன பண்ணார், குரங்குகளை பார்த்து கையெல்லாம் அசைச்சிட்டு இவர் ஒரு தொப்பியை அணிஞ்சார். குரங்குகள் பார்த்துச்சு, தொப்பியை கழட்டினார், குரங்குகளும் கழட்டுச்சு. தொப்பி அணிஞ்சார், கழட்டினார், அணிஞ்சார், கழட்டினார். கடைசி தலையிருந்த தொப்பியை தூக்கி கீழே போட்டார். 50 குரங்குகள்லாம் தலையில் இருந்த தொப்பியை தூக்கி கீழே போட்டு அவ்வளவையும் எடுத்துகிட்டு போயிடுறார். திறமையாக ஒரு இதை பண்ணி அப்போ அவர் எல்லாம் வயது முதிர்ந்த ஆனவுடனே சாக போகிறார். அப்போ அவருடைய பையன் ஒருத்தன் அவனை கூப்பிட்டாரு, நீ தான் என் தொழிலை பார்க்கணும், நான் விட்டு சென்ற பணிகளை நீ தான் பண்ணணும், அதனால் உனக்கு பல ரகசியங்களை சொல்லிக் கொடுக்குறேன், தொப்பியை பற்றிய ரகசியங்கள் உனக்கு சொல்லிக் கொடுக்குறேன் அப்படின்னு ஒவ்வொரு ரகசியமாக தொப்பி விற்கிற ரகசியங்கள்லாம் சொல்லிவிட்டு கடைசி இந்த குரங்குகள் வந்து தொப்பியை வந்து நீ வச்சுட்டு கீழே படுத்தனா குரங்குகள் தூக்கிட்டு போய் தலையில் வச்சிடும். அப்போ அதை பிடுங்கிறதுக்கு அதை வாங்குறதுக்கு நீ வந்து தொப்பியை இப்போ கழட்டி போட்டேன்னா அதுங்களும் தொப்பியை கழட்டி போட்டுரும். இதெல்லாம் நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ரகசியம், எப்படியே பண்ணுன்னு இறந்து போயிடுறார். பையன் வரான், அவர் தொழிலை அவர் நடத்துகிறார். தொப்பியை எல்லாம் வச்சு விற்க ஆரம்பிக்கிறான். ஒரு நாள் இதே மாதிரி மரத்துக்கு கீழே போகிறான், அப்படியே அசந்து தூங்கிடுறான். பார்த்தா தொப்பி இல்லை. மேலே பார்த்தா அதே மாதிரி 50 குரங்குகள் தொப்பியை வச்சுருக்கு. ஆனால் அதே குரங்குகள் இல்லை, அந்த குரங்குகள்லாம் இறந்து போய் அதனுடைய பிள்ளைகள் இந்த குரங்குகள் குட்டிகள் வச்சுருக்கு. அப்பா நம்ம அப்பா சொல்லி கொடுத்தாரு அப்படின்ட்டு தொப்பியை வச்சுட்டு கீழே போடுறான். தொப்பியை வச்சுட்டு இவன் அந்த ஆள் தொப்பியை வைக்கிறான், எடுக்கிறான். குரங்கும் தொப்பியை வைக்குது, எடுக்குது. 4-5 தடவை வச்சுட்டு தூக்கி தொப்பியை கீழே போடுறான். எந்த குரங்கும் தொப்பியை கீழே போடுறது. உனக்கு புரியலை, நம்ம அப்பா சொல்லிட்டு போனார் தொப்பியெல்லாம் கீழே போடணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஒரு குரங்கு மேலே இருந்து தம்பின்னு கூப்பிடுது. என்னென்னா, உனக்கு மட்டும்தான் அப்பா ரகசியத்தை சொல்லுவாரா? எனக்கு எங்கள் அப்பாங்க வந்து உன் ரகசியத்தை சொல்லிட்டு போனாங்க, இவன் தொப்பியை கழட்டி கீழே போடுவான், ஏமாந்துடாத, நாங்கள் ஏமாந்துட்டோன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி குரங்குகளின் வாரிசுகள் சொல்லிச்சு. அப்போ இந்த வாரிசுகளுக்கு வந்து என்னென்ன விஷயம் இது எப்படி பண்ணணுங்கிறத தகப்பனார்கள் வந்து சொல்லிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி தான் இப்போ அரசியலை பொறுத்தவரை கருணாநிதி தாம் பண்ணின அத்தனை அக்கிரமங்களையும் அத்துமீறல்களையும் வாரிசுகளுக்கு சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ இந்த வாரிசுகள்லாம் அடுத்தடுத்து ஆட்சியில் வர வர நீங்கள் லண்டனில் போய் கற்றுக்கிட்டாலும் சரி, அமெரிக்காவில் போய் கற்றுக்கிட்டாலும் சரி, நடக்காது. கருணாநிதிங்கிற என்சைக்ளோபீடியா பண்ணின வேலைகளை பாருங்கள், என்னென்ன இது பண்ணாலும் பார்த்துக்கோங்க. அப்போ தான் நீங்கள் தமிழ்நாட்டில் அரசியல் நடத்த முடியும். டிப்ளமா போய் நீங்கள் அங்கே படித்து ஒன்றும் நடத்த முடியாது. தமிழ்நாட்டு மக்கள் பெருசாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அவர் annamalai போய் படிக்க போகிற படித்து இங்கே உள்ள தில்லுமுள்ளெல்லாம் தெரிஞ்சவன் வந்து லண்டனில் தெரியும், அங்கே தமிழ் தில்லுமுள்ளு நடக்கிறது இல்லையே. அதனால் தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணணும்னா அதுக்கு அடிப்படை விஷயங்கள் கருணாநிதி செய்த தில்லுமுள்ள நீங்கள் பண்ணி அதை நீங்கள் எதிர்கொள்ளணும். அப்போ தான் நீங்கள் அரசியலில் இதாக முடியும் அப்படிங்கிறது தான் annamalai படிக்க போகிறத பற்றி நாங்கள் சொல்ல விரும்பும் கருத்து. ஆனால் அதே சமயத்தில் annamalai உண்மையிலேயே படிக்க போகிறாரா? இப்போ அவர் படிக்க போயிட்டாருன்னா 4 மாதம் ஆகுமே. பாஜக தலைவர் பதவி என்ன ஆகும்? அதுதானே பெரிய கேள்விக்குறி. எங்களுக்கு கிடைத்த செய்தி என்னென்னா, அண்ணாமலையை மாற்றுவதற்கு பாஜக மேலிடம் முடிவெடுத்துட்டாங்க. அது பல விஷயங்கள், அண்டர் கிரவுண்டு காலவார வேலை இதெல்லாம் பாஜக நடுவு முடிவெடுத்துட்டாங்க. அப்போ அவரை நாகரிகமாக மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அவர் இங்கே ஒரு படிப்புக்கு போகிறதாகவும், அந்த டைமில் வேறு தலைவரை மாற்றுவது மாதிரி தமிழ்நாடு பாஜகவுக்கு வேறு தலைவரை போட்டுவிட்டு அவரை கைகழுவுவதற்கு நம்ம பாஜக தலைமை முடிவெடுத்து விட்டது. அதைத்தான் அவர் படிக்கப் போகிறார் என்ற விஷயத்தை வந்து இவங்க கையில் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைத்த செய்தி. எதுவோ பாஜகவில் நல்லது நடக்கட்டும் அப்படிங்கிறது. ஆனால் annamalai வந்து நீங்கள் லண்டனுக்கு போனாலும் இங்கே உள்ளது நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை முதல்ல கற்றுக்கங்க. இல்லைன்னா லண்டன் அரசியல் வந்து தமிழ்நாட்டில் எடுபடாது, கருணாநிதி முன்னாடி அதெல்லாம் எடுபடாது. எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்கள்லாம் லண்டனில் படித்துவிட்டு கருணாநிதியை எதிர்கொள்ளலை. இவருடைய விஷயங்களெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இவர் செஞ்ச மாதிரியே பல விஷயங்களை செய்து தான் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். அதை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் annamalai விஷயத்தில் நம்ம பதிய விரும்பக்கூடிய கருத்து.